தமிழகம் உத்தரப் பிரதேசத்தின் காசி இடையேயான கலாசார தொடர்பை பிரதிபலிக்கும் வகையில் நடத்தப்படும் காசி தமிழ் சங்கமத்தின் நான்காவது நிகழ்ச்சி அடுத்த மாதம் இரண்டில் துவங்கும் என மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. தமிழகத்துக்கும் உ பி யின் வாரணாசி எனப்படும் காசி நகரத்துக்கும் பழங்காலம் முதலே தொடர்பு உள்ளது. இரு இடங்களுக்குமான கல்வி, கலாசாரம் தொடர்பான காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் முதல் முறையாக நடத்தப்பட்டது. இந்நிலையில் நான்காவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அடுத்த மாதம் இரண்டில் துவங்கி பதினைந்தாம் தேதி வரை நடக்கிறது. இது குறித்து மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கை, சங்கமம் நிகழ்ச்சியின் முக்கிய கருப்பொருள் தமிழ் கற்போம். தமிழ் மொழியை கற்பதை நாடு முழுதும் கொண்டு செல்வதே இதன் முக்கிய நோக்கம். அதன்படி ஹிந்தி தெரிந்த ஐம்பது தமிழக ஆசிரியர்கள் காசியில் உள்ள மாணவர்களுக்கு தமிழ் கற்பிப்பர். சங்கம நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்து ஆயிரத்து நானூறு பேர் ஏழு பிரிவுகளாக பங்கேற்கின்றனர். எட்டு நாள் பயணமாக செல்லும் இந்த குழுவினர் வாரணாசி, பிரயாக்ராஜ், அயோத்தி போன்ற நகரங்களுக்கு செல்கின்றனர். அங்கு கலந்துரையாடல், கருத்தரங்கங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துகின்றனர். இது தவிர உள்ளூர் உணவு மற்றும் கைவினைப் பொருள், பாரம்பரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்படும். சென்னை ஐ ஐ டி மற்றும் பனாரஸ் ஹிந்து பல்கலை ஆகியவை உத்தரப் பிரதேச அரசு மற்றும் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்களுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளன. தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையேயான கலாசார தொடர்பை கண்டறியும் வகையில் அகத்திய முனிவர் வாகன பயணம் நடத்தப்படுகிறது. இது டிச. இரண்டில் தென்காசியில் துவங்கி பத்தில் காசியில் நிறைவடைகிறது. தமிழ் சங்கமத்தின் நிறைவு விழா ராமேஸ்வரத்தில் நடத்தப்படுகிறது. மேலும் பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.